எங்களோட எதிரி கூட நட்பு பாராட்டிட்டு இருந்தீங்க, அவ்வளோதான், உங்க கூட வச்சிருக்கிற ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கொஞ்சமா பாதிப்பு ஏற்பட்டுரும் பாருங்க. இப்படிதாங்க நமக்கு பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய வார்னிங் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் பங்களாதேஷ்ல என்ன மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருக்குன்னு சொல்லி. பங்களாதேஷ்ல வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டனால இதனால இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலி, இந்தியாவுக்கு பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தோம். இப்பவே அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப வந்து பங்களாதேஷோட பார்ட்டியான பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியில முக்கியமான லீடர் ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு பெரிய வார்னிங் ஒண்ணு கொடுத்திருக்காருங்க. கயேஸ்வர் ராய் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இவ்வளோ நாள் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இப்படியே கண்டினியூ ஆகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாங்க சொல்ற ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து கேட்கணும். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களோட எதிரியான ஷேக் ஹசீனாவுக்கு நிறைய சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நீங்க தொடர்ந்து அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இந்தியா பங்களாதேஷ் உறவுகள்ல வந்து மிகப்பெரிய விரிசல் வந்து ஏற்படும். உங்க கூட ரிலேஷன்ஷிப் நல்லா போகணும் அப்படின்னா ஷேக் ஹசீனா கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை முதல் கட் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சியா வந்திருக்கு. இவர் ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஷேக் ஹசீனாவுக்கு வந்து உலக நாடுகள் யாருமே அடைக்கலம் வந்து கொடுக்கல, நம்ம இந்தியா தான் வந்து அடைக்கலம் கொடுத்து அவங்கள வந்து பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அமெரிக்கா கூட இந்த விஷயத்துல என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஷேக் ஹசீனாவோட விசா வந்து நாங்க கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லி இந்த மாதிரி ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக வந்து கிளம்பிட்டாங்க. இதுல யூகே, உலகத்துல உள்ள எல்லா தலைவர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்த யூகே வந்து இந்த ஒரு விஷயத்துல என்ன வந்து சொல்லிட்டாங்கன்னா, ஷேக் ஹசீனாவுக்கு நாங்க இடம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதனால பங்களாதேஷோட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து நம்ம இந்தியா தான் அவங்களுக்கு வந்து அடைக்கலம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஒரு விஷயத்துல கோபத்தை வெளிப்படுத்துற மாதிரி தான் பிஎன்பியோட லீடர் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உலக நாடுகள் யாருமே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, இப்படி இருக்கும்போது நீங்க மட்டும் ஏன் ஷேக் ஹசீனாவுக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க? இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாமா? மொத அவங்க கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை வந்து கட் பண்ணுங்க, அப்பதான் இந்தியா பங்களாதேஷோட உறவுகள் நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த மாதிரி இவங்க வந்து மிரட்டுறாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்தா இவங்க கூட உறவுகள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நமக்கு தெரியுமா? நம்ம ஆல்ரெடி இதை பத்தி தான் வந்து பேசிட்டு இருக்கோம். எப்பயுமே இந்த பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் செயல்படுவாங்க, இந்தியாவுக்கு எதிராக தான் செயல்படுவாங்கன்னு சொல்லி நமக்கு காலங்காலமா தெரியும். இப்படி இருக்கும்போது ஷேக் ஹசீனா வச்சு எப்படி இந்தியாவை மிரட்டுறாங்க பாருங்க. நீங்க மொத இவங்க கூட ரிலேஷன்ஷிப் வந்து கட் பண்ணுங்க, அப்பதான் நாங்க உங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து வைப்போம்னு சொல்லி இந்தியாவே பிளாக்மெயில் பண்றாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது தாங்க நமக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்கு. இப்ப மட்டும் இல்லைங்க, பங்களாதேஷ்ல உள்ள எதிர்கட்சிகள் வந்து எப்படியாவது ஷேக் ஹசீனாவை இந்தியால இருந்து வெளியேற்றணும்னு சொல்லி ரொம்பவே ஒரு குறிக்கோளோட தான் வந்திருக்காங்க. அப்ப இருந்தே இது மாதிரி மாத்தி மாத்தி தலைவர்கள் இது மாதிரிதான் ஏதாவது சொல்லிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட என்ன ஆச்சு அப்படின்னா, பங்களாதேஷோட சுப்ரீம் கோர்ட் அசோசியேஷனோட பிரசிடென்டான கோகன் வந்து முக்கியமான விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. என்னன்னா, இந்தியால வந்து பங்களாதேஷோட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து இருக்காங்க, இதை வந்து நாங்க ஏத்துக்க முடியாது, அதனால நாங்க இந்தியாவுக்கு ஒரு பெரிய கோரிக்கையை வந்து வைக்கிறோம். என்னன்னா, நீங்க மொத வேலையா ஷேக் ஹசீனாவையும் அவங்களோட சகோதரியையும் சிறைப்பிடிச்சு எங்க கிட்ட வந்து கொடுக்கணும். அவங்க இந்தியாலே இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இல்லை, நீங்க கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு கொடுக்குற அடைக்கலத்தை வந்து கட் பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனா மேல நிறைய ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து வச்சிருக்காரு. என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பங்களாதேஷ்ல இந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருக்குன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஷேக் ஹசீனா தான். பங்களாதேஷ்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஷேக் ஹசீனா தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும். இவங்க தான் நிறைய பேரை பங்களாதேஷ்ல வந்து கொண்டிருக்காங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துல வந்து நாங்க சும்மா விட மாட்டோம். பங்களாதேஷோட முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனாவுக்கு என்ன மாதிரி ஒரு தண்டனை வந்து கொடுக்கணுமோ அதை நாங்க கொடுத்தே தீருவோம். நாங்க அந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கும் போது நீங்க வந்து ஷேக் ஹசீனாவை இந்தியால வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி நாங்க நினைக்கிறத சாதிக்க முடியும்? அதனால நீங்க முத என்ன பண்ணுங்க, இவங்க ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணி எங்க கிட்ட வந்து ஒப்படைங்க, அப்பதான் நாங்க வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்கங்க. அதுவே நம்ம எல்லாத்துக்கும் பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. இவங்களுக்கெல்லாம் இப்ப ஒரு வைத்தறிச்சல் என்ன அப்படின்னா, பங்களாதேஷோட முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனா வந்து எப்படியாவது தனித்து விடணும், அவங்களுக்கு எந்த நாடுகளுமே அடைக்கலம் கொடுக்க கூடாது அப்படின்னா இவங்க வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ண மாதிரி அமெரிக்கா, யூகே இவங்கெல்லாம் வந்து கையை விரிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஷேக் ஹசீனா எப்படி இந்தியால வந்து சேஃபா இருக்கலாம், அவங்களுக்கு எதிராக எவ்வளவோ விஷயங்களை வந்து பண்ணணும்னு நினைச்சோமே, இப்போ ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்றதுதான் இப்ப பங்களாதேஷ்ல உள்ள எதிர்கட்சிகளோட மிகப்பெரிய கவலையா வந்திருக்கு. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் கிளீனா வந்து புரிஞ்சிருக்கும், நம்ம அவ்வளோ ஈஸியா ஷேக் ஹசீனா வந்து விட மாட்டோம். இப்ப மட்டும் இல்ல, நம்ம ஷேக் ஹசீனாவுக்கு பல வருஷமா இது மாதிரி வந்து அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு தான் வந்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்கள்ல கூட என்ன வந்து ஆச்சுன்னா, பங்களாதேஷ் உருவானதுக்கான காரணமா இருந்த ஷேக்கை வந்து அந்த அளவுக்கு வந்து பங்களாதேஷ்ல வந்து கொலை பண்ணாங்க. அப்ப அந்த சமயத்துல கூட வந்து ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியால நம்ம தான் வந்து அடைக்கலம் வந்து கொடுத்துருந்தோம், ரொம்ப வருஷமா அடைக்கலம் வந்து கொடுத்துருந்தோம். இப்படிலாம் வந்து இருக்கும்போது இப்ப பங்களாதேஷ்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கனால நம்ம ஷேக் ஹசீனாவை அவ்வளோ ஈஸியா வந்து விட்டுருவோமா? இதனாலதான் இந்த அளவுக்கு இந்தியா பங்களாதேஷ் ரிலேஷன்ஷிப் வந்து இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா போயிருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் ஷேக் ஹசீனா தான். அதனால ஷேக் ஹசீனா வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம வந்து அவங்களுக்கு இந்தியால வந்து அடைக்கலம் வந்து கொடுத்துருக்கோம். ஆனா இது பொறுக்காம பங்களாதேஷ்ல உள்ள எதிர்கட்சிகள் வந்து இதை எப்படியாவது கட் பண்ணணும், இந்தியாவையும் ஷேக் ஹசீனாவையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான சதி வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பங்களாதேஷோட இன்டரிம் சீஃப் அட்வைசரா இருக்கவரு பங்களாதேஷோட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வந்து வச்சிருக்காருங்க. இப்ப வந்து இன்டரிம் அட்வைசரா யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா முகமது யூனாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நோபல் பிரைஸ் வாங்கின இவர் தான் இன்டரிம் சீஃப் அட்வைசரா இருக்காரு. இவர் வந்து சீஃப் அட்வைசரா பொறுப்பேற்றப்ப கூட நம்மளோட பிரதமர் மோடி அவர்கள் வந்து இவர் வந்து கங்க்ராச்சுலேட் வந்து பண்ணாரு. ஸோ இந்த அளவுக்கு வந்து நீங்க முக்கியமான பொறுப்பேற்றதுக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கு. நீங்க வந்ததுக்கு அப்புறமாவது பங்களாதேஷ்ல உள்ள நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாறி நிலைமை வந்து நார்மலாகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். இது மட்டும் இல்லாம உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. என்ன அப்படின்னா, பங்களாதேஷ்ல வந்து இப்ப ஹிந்துஸ்க்கும் அதுக்கப்புறம் சிறுபான்மையினரோட உரிமைகளும் வந்து கேள்விக்குறியா இருக்கு. நீங்க வந்ததுக்கு அப்புறமாவது இந்த ஒரு விஷயத்த எப்படியாவது வந்து சரி பண்ணணும். பங்களாதேஷ்ல உள்ள எல்லா நிலைமையும் சரியாகி பழைய நிலைமைக்கு பங்களாதேஷ் வந்து மாறணும்னு சொல்லி இந்த மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த ஒரு விஷயங்களுக்கு அப்புறம் இந்த முகமது யூனாஸ் வந்து ஷேக் ஹசீனா மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காருங்க. அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பங்களாதேஷ் இன்னைக்கு இவ்வளோ நாசமா போயிருக்குன்னா இதுக்கு ஒரே ஆள் ஷேக் ஹசீனா மட்டும்தான் வந்து காரணம். ஏன்னா ஷேக் ஹசீனா வந்து நாட்டை வழி நடத்த தெரியாம இவ்வளோ ஒரு மோசமான சுச்சுவேஷனுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாடு நல்லா இருக்கணும், அந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த நாட்டுல வந்து லா அண்ட் ஆர்டர் ரொம்ப கடுமையா வந்து இருக்கணும். சட்டத்திட்டங்கள் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் அங்குள்ள மக்கள் வந்து தப்பு பண்ண வந்து பயப்படுவாங்க. ஆனா ஷேக் ஹசீனா வந்து ரொம்ப லிபரலா வந்து விட்டுட்டாங்க. இந்த மாதிரி லிபரலா விட்டனாலதான் பங்களாதேஷோட நிலைமை இவ்வளோ தூரம் மோசமா வந்து போயிருக்கு. இதனாலதான் இவங்க பதவியை ராஜினாமா பண்ணி இன்னொரு நாட்டுக்கு போக வேண்டிய நிலைமை வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்த இங்குள்ளவங்க எல்லாம் கொண்டாடுறாங்க பாத்தீங்களா, இதுக்கான காரணமும் இதுதான். அதனால பங்களாதேஷ்ல இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து இவ்வளோ வன்முறை வெடிச்சதுக்கான காரணமே ஷேக் ஹசீனா தான் சொல்லி இவங்க மேல குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காங்க. இப்ப இதுதான் உலக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போதைக்கு பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ராணுவத்தோட கண்ட்ரோல்ல தான் வந்திருக்கு. அடுத்து வந்து பங்களாதேஷ்ல பிஎன்பி கட்சியை சேர்ந்த கலிதா ஜியா தான் வந்து ஆட்சியை பிடிக்க போறாங்க, அவங்க தான் பிரதமர் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே அவங்க மட்டும் பிரதமர் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பாகிஸ்தானுக்கு ஆதரவாளராக தான் வந்து இருந்திருக்காங்க. அதனாலதான் பங்களாதேஷ்ல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தவுடனே இதை வந்து பாகிஸ்தானியர்கள் பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, பங்களாதேஷ் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு, இனிமேல் பங்களாதேஷ் பாகிஸ்தானோட உறவுகள் அடுத்த கட்டத்துக்கு போக போகுதுன்னு சொல்லி எப்படி வந்து ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சியை பிடிச்சவனே பாகிஸ்தான் கொண்டாடினாங்களோ அதே மாதிரி ஒரு கொண்டாட்டத்தை தான் திரும்ப வந்து பாகிஸ்தான் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பங்களாதேஷ்ல நடக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து பார்க்கும்போது இது எங்க கொண்டு போய் முடிய போகுதுன்னே தெரிலங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். இனிமேலாவது பங்களாதேஷ்ல வந்து கொஞ்சம் கலவரம் வன்முறை எல்லாமே குறைஞ்சு பழைய நிலைமைக்கு வந்து பங்களாதேஷ் திரும்புதான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.